சென்னை வடபழனியை சேர்ந்தவர் தான் ஜீனத், வயது 70. கடந்த வாரம் வடபழனியில் உள்ள ஒரு தனியார் விடுதி அருகே நடந்து சென்றபோது ஷேர் ஆட்டோவில் வந்த 3 பெண்கள் ஜீனத்திடம் பேச்சு கொடுத்து அவரை ஷேர் ஆட்டோவில் அமர வைத்து நைஸாக அவரிடமிருந்து 6 பவுன் நகையை திருடி சென்றனர். அதே போல ருக்மணி வயது 75 என்ற மூதாட்டியையும் ஆட்டோவில் அழைத்து சென்று உதவுவது போல நடித்து 5 பவுன் நகையையும் அதே பெண்கள் திருடி சென்றனர். இந்த சம்பவங்கள் தொடர்பாக வடபழனி போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இந்த சம்பவம் நடந்த இடங்களில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான அந்த பெண்களின் உருவத்தை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் மதுரையைச் சேர்ந்த முத்தம்மாள் வயது 29, முத்துமாரி வயது 27 மற்றும் மீனா என்பதும், இவர்கள் சென்னையில் பல்வேறு இடங்களில் மூதாட்டிகளை குறிவைத்து ஷேர் ஆட்டோவில் ஏற்றி சென்று முகவரி கேட்பது போல் நடித்தும் செல்லும் வழியிலேயே இறக்கி விடுவதாகவும் அவர்களுக்கு உதவுவது போல நடித்தும் ஆட்டோவில் ஏற்றி சென்று அவர்களுடைய கவனத்தை திசை திருப்பி நகை திருட்டிலும் ஈடுபட்டதும் தெரியவந்தது. திருடிய நகைகளை கோயம்பேடு அருகே விற்று வருவதாகவும் அந்த தகவலின் பேரில் அங்கு மறைந்திருந்த தனிப்படை போலீசார் முத்தம்மாள் மற்றும் முத்துமாரி இருவரையுமே மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 19 பவுன் நகைகளையும் மீட்டனர். இவர்கள் வடபழனி, விருகம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் பல மூதாட்டிகளிடம் இதேபோல கவனத்தை திசை திருப்பியும் உதவி செய்வது போல நடித்தும் நகைகளை திருடியதை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். கைதான இருவருமே சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தலைமறைவான மீனாவையும் போலீசார்கள் அதிரடியாக தேடியும் வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லி மறக்காம கிளிக் பண்ணுங்க.